மாண்பு உறுப்பினர் JJ Prince.
மாண்புமிகு பேரவை துணைத் தலைவர் அவர்களே, ஆளுநர் உரைக்கு நன்றி சொல்லி பேசுவதற்கு கிடைத்த வாய்ப்புக்கு நன்றி சொல்லி, இந்த தமிழக அரசுடைய அற்புதமான திட்டங்களை, பெண்களுக்கு கல்வி உதவி திட்டங்கள், மாதம் 1000 ரூபாய் பெண்களுக்கு உதவி திட்டம், இயற்கை பேரிடர் உதவிகள், மாதர்கள் சுகாதார வளர்ச்சி திட்டங்கள் அத்தனையும் சிறப்பாக செய்து பெருமை சேர்த்திருக்கிற தமிழக அரசிற்கு நான் பாராட்டுகளை தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கிறேன். மத்திய அரசு தர வேண்டிய பணத்தை தராமல் இருந்த பிறகும் சிறப்பாக தன்னுடைய பணிகளை செய்து தமிழகம் இந்தியாவிலே முதன்மை செயல்படுவதை குறித்து அரசிற்கு நான் பாராட்டுகளையும் வணக்கங்களை சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். எங்களுடைய இந்த மற்ற காரியங்களை விட்டுட்டு 4 வழி சாலை என்பது எங்களுடைய மாவட்டத்துடைய ஆதாரம், முழுமையான ஹார்ட். கம்பேர் அது அந்த மற்ற மாவட்டத்தினுடைய வளர்ச்சியை பார்க்கிற போது 2013 யூபிஏ கவர்மெண்ட் அதை துரிதப்படுத்தி இந்த பணிகளை நிறைவேற்றும் பணியத்தில் இருந்த சூழ்நிலை. 20 ரெவன்யூ வில்லேஜுகளில் 12 ரெவன்யூ வில்லேஜுகளில் இன்னும் காம்பன்சேஷன் கொடுக்கவில்லை. எங்களுடைய நிலையை நாங்கள் இந்த அரசிடம்தான் சொல்ல முடியும். இந்த அரசு யூனியன் அரசிடம் சொல்ல வேண்டும். ஆகவே 8 வருடங்களாக நாம் பின்தங்கி இருக்கிறோம். 8 வருடங்களுக்கு முன்பாக முடிய வேண்டிய வேலை முடியவில்லை. பாரபட்சமாக காம்பன்சேஷன் வழங்கப்பட்டிருக்கிறது என்பதுதான் முக்கிய பிரச்சனை. இந்த பிரச்சனைக்கு முடிவு கட்ட வேண்டும் என்று உங்கள் கவனத்திற்கு இதை கொண்டு வருகிறோம். அது மட்டுமல்ல, அதிகமான ஆக்சிடென்ட் நடக்கக்கூடிய மாவட்டம் என்றால் கன்னியாகுமரி மாவட்டம். ஏன் இந்த கஷ்டம் எங்களுக்கு ஏற்பட்டிருக்கிறது என்பதையும் உங்கள் அரசின் கவனத்துக்கு கொண்டு வருகிறேன். அதிகமான போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டிருக்கிறது. 4 வழி சாலையும் இல்லை. மோசமான நிலையில் உள்ள சாலைகளை, அதாவது குறிப்பாக பிரிட்டிஷ்காரர் காலத்தில் போடப்பட்ட அந்த சாலை இன்னும் சரி செய்யாத நிலை ஏற்பட்டிருக்கிறது. என் வீட்டுக்கு பக்கத்தில் மார்த்தாண்டம் ஜங்ஷன், மார்த்தாண்டம் ஜங்ஷனில் அந்த சாலைகளுக்கு அணுகு சாலை இல்லை. நாங்கள் பதில் கூட எங்களுக்கு பெற்றுக்கொள்ள முடியாத சூழ்நிலை. அங்கேயே போக்குவரத்து நெரிசலில் அந்த கிராமம் கன்னியாகுமரி மாவட்டத்தில் நாகர்கோவிலுக்கு அடுத்த முக்கிய பகுதி மார்த்தாண்டம். மார்த்தாண்டத்தில் அணுகு சாலை இல்லை. வியாபாரிகள் கஷ்டப்படுகிறார்கள், பொதுமக்கள் கஷ்டப்படுகிறார்கள். கூட்டு குடிநீர் திட்டம் ஏற்கனவே காமராஜர் காலத்தில் போடப்பட்ட திட்டங்கள், இன்றை அதை மறுபரிசீலனை செய்து மீண்டும் நல்ல திட்டங்களை கொண்டு வந்து அதை புதிதாக திட்டங்களாக அமைப்பதற்கு எந்த விதமான நடவடிக்கை இல்லை. சாலைகள் பிரச்சனை எப்படி இருக்கிறது? மாண்புமிகு பேரவை துணைத் தலைவர் அவர்களே, போக்குவரத்து துறையில் பார்த்தீங்கன்னா நான் அமைச்சரை குறை சொல்ல நான் விரும்பலை. 2000 பஸ்கள் விட போகிறீங்கன்னு சொன்னீங்க.
மாண்புமிகு போக்குவரத்து அமைச்சர்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, புதிய பேருந்துகளுக்கு 100 புதிய பேருந்துகளுக்கு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் கொடியசைத்து துவக்கி வைத்ததை உறுப்பினர் அவர்கள் அறிவார்கள்.
அந்த பேருந்துகள்லாம் வந்து அந்த பழைய பேருந்துகள் மாற்றுகின்ற பணி தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது. இப்போ 191 பேருந்துகள் வழித்தடத்திற்கு வந்துவிட்டது. 4000 பேருந்துகள் மொத்தம் வர இருக்கிறது. உங்களுடைய மனக்குறை நீக்கப்படும். கடந்த ஆட்சி காலத்தில் அதிக பேருந்து வாங்கவில்லை என்பதுதான் ஏற்கனவே நான் சொல்லியிருந்தேன். இப்பொழுது 4000 பேருந்துகள் வாங்கப்பட இருக்கிறது. பிரச்சனை தீர்க்கப்படும் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறேன்.
வாரிசுகளுக்கு, பட்டதாரி வாரிசுதாரர்களுக்கு பணி கொடுக்க வேண்டும் என்று 100க்கு அதிகமான பட்டதாரி வாரிசுகள் காத்திருக்கிறாங்க. அதையும் உங்கள் கவனத்துக்கு கொண்டு வந்து தயவு செய்து பட்டதாரி வாரிசுகளுக்கு, போக்குவரத்து வாரிசுதாரர்களுக்கு நீங்கள் நிச்சயமாக உதவ வேண்டும் என்பதை நேரத்தில் நான் சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். மாண்புமிகு பேரவை துணைத் தலைவர் அவர்களே, எங்களுடைய மாவட்டத்தில் நான் நன்றி சொல்லணும். மீன்வளத்துறை சார்பில் பல்வேறு நல்ல திட்டங்களை மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களும் அமைச்சர் பெருமக்களும் தந்திருக்கிறார்கள், அமைச்சர் தந்திருக்கிறார். என்னுடைய தொகுதியில் கூட கிராயின், அதாவது தூண்டில் வளைவு 4 பகுதியில் போடப்பட்டிருக்கு. மிக முக்கியமாக மண்டைக்காடு புதூர் பகுதி தான் ரொம்ப கஷ்டப்படுற மக்கள் இன்றைக்கு மீன் பிடிக்க போக முடிய வசதி இல்லை. நான் அமைச்சருடைய கவனத்துக்கு அதை வைத்தேன். அதில் நிச்சயம் ஒரு தூண்டில் வளைவு, பெரிய தூண்டில் வளைவாக தர வேண்டும், பாதுகாப்பாக இருக்க வேண்டும். ஏன்னால் மண்டைக்காடு பகவதியம்மன் கோயில் இருக்கிறது. அங்கே தொழுகை நடத்தக்கூடிய மக்கள் அந்த பகுதிக்கு சென்று குளித்து விட்டு வருகிற அந்த பாதை சரி செய்ய வேண்டும். அந்த தூண்டில் வலையை அமைக்கிற பட்சத்தில் அந்த கிராமத்துடைய 2000க்கு அதிகமான மக்கள் மீன்பிடி தொழிலை நம்பி இருக்கிற கூடியவர்கள், அவர்கள் வாழ வேண்டும் என்பதற்காக சொல்கிறேன். நிச்சயமாக இந்த வருடத்திலே அதற்குரிய உத்தரவை மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் தருவார்கள் என்ற நம்பிக்கையில் நான் கேட்டுக்கொள்கிறேன். எங்களுடைய மிக முக்கியமான பிரச்சனையை நாங்கள் கவனித்து வரணும். எங்கள் மாவட்டத்தில் சுமார் வருஷத்துக்கு 800 கோடிக்கு அதிகமான மீன் வளங்கள் அதாவது நம்முடைய தமிழகத்துக்கு கிடைக்கிறது. 800 கோடிக்கு அதிகமான வருமானம் இருக்கிறது. அதில் முக்கியமாக கன்னியாகுமரி மாவட்டத்துடைய ஆழ்கடல் மீன்பிடிக்கக்கூடிய மக்கள் தான் அந்த பணியை செய்யக்கூடியவர்கள். அவர்களை பாதுகாப்பதற்கு நான் கேட்டுட்டு இருக்கேன். இது 12வது தடையாக பேசுகிறேன். ஹெலிகாப்டர் தடை வேணும்னு கேட்குறேன். மக்கள் ஆபத்தான நிலையில் இருக்கிற போது அவர்களை பாதுகாத்துக் கொள்வது வேறு வழி இல்லை. மாண்புமிகு அமைச்சர் அதற்கு முக்கியம் கொடுக்க வேண்டும் என்பதை கேட்கிறேன். இன்று ஆம்புலன்ஸ் வசதி நீங்கள் ஆழ்கடல் மீன் பிடிக்க விட்டுட்டு ஒரு 200 150 கிலோமீட்டர் பக்கத்தில் மீன் பிடிக்க போகக்கூடிய மக்கள் ஒரு ஆபத்து இருக்கிற போது, நேச்சுரல் கலாமிட்டி வருகிற போது, இயற்கை பேரிடர் வருகிற போது தன் உயிர்களை பாதுகாத்துக் கொள்வதற்கு ஆம்புலன்ஸ் வசதி அவர்களுக்கு செய்ய வேண்டும். இனி இங்கே நான் கேட்குறேன், மாண்புமிகு அமைச்சருக்கு நன்றி சொல்கிறேன், மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு நன்றி சொல்கிறேன். வாணியக்குடியில் புதிய ஒரு ஆர்வம் தரலான்னு நீங்கள் சொல்லியிருக்கீங்க. அந்த பணியை இந்த வருஷம் ஆரம்பிக்கிறதுடைய நடவடிக்கை இருக்க வேண்டும். குளச்சல்ல ஏற்கனவே ஆர்வம் இருக்குது. 70 போட்டுகள் தான் விட முடியும். ஆனால் 500 போட்டுகள் விட்டால் தான் ஒரு பெரிய ஹார்பராக அந்த மக்களுக்கு பயன்படக்கூடிய வழிகளில் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று நான் கேட்கிறேன். அதற்கு வருமானமெல்லாம் நம்ம தமிழகத்திற்கு வருகிறது. அதே வேளையில் வெளிநாடுகளில் வெளி மாநிலங்களில் மீன்பிடி தொழில் செய்து கஷ்டப்படுற மக்களுடைய நலனுக்காக கேட்கிறேன், அந்த மக்களை பாதுகாப்புக்காக கேட்கிறேன். எத்தனையோ திட்டங்களை கொடுக்கக்கூடிய இந்த அரசை பாராட்டுகிறேன். அதே வேளையில் கன்னியாகுமரி மாவட்டத்தை ஒதுக்கிறாங்க. பல்வேறு காரியங்கள் செய்ய உண்டு. மாண்புமிகு அமைச்சர் இருக்கிறதுனால சொல்கிறேன், எங்களுடைய பட்டணங்கால்களெல்லாம் காமராஜர் காலத்தில் கட்டப்பட்டது, இன்னைக்கு சீரழிந்து கிடக்கிறது. அதை மறுசீரலை செய்ய வேண்டும், அதற்குரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும். நீங்கள் அது செய்வீர்கள். You are so capable minister, நீங்கள் செய்யலாம். ஆனால் கன்னியாகுமரி மாவட்டத்தில் நீர்நிலைகளெல்லாம் சரி செய்வோம், தூர்வாரி குளங்களை தூர்வாரி சரி செய்வோம். அதற்குரிய நடவடிக்கை எடுப்பதற்கு மாண்புமிகு அமைச்சர் முன்வர வேண்டும் என்ற நேரத்தில் கேட்டு வாய்ப்பு நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க.